வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் எப்படி வந்து எஃப்எம் ரேடியோ வந்து நல்லா வந்து குட் அண்டு குவாலிட்டியாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து எடுக்க வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எஃப்எம் பண்பலை இது வந்து ஆரம்பிக்கப்பட்டதே வந்து டிஜிட்டலில் தான். இது வந்து ரெண்டு வகையாக வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஒன்று வந்து அனலாக் வழியாகவும் இன்னொன்று வந்து டிஜிட்டல் வழியாகவும் கேட்கலாம். அனலாகில் வந்து சொல்லவே வேணாம், நல்லா வந்து எஃப்எம் வந்து நல்லா வந்து கெயினாக நல்லா கிடைக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் அண்ட் குவாலிட்டியாக. ஆனால் டிஜிட்டலில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. என்னென்ன பிரச்சனைகள்னா, டிஜிட்டலில் வந்து சிக்னலை வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அது வந்து நல்லா தெளிவாக வந்து எடுக்கும். ஒரு டென் டிபிக்கு கீழே வர்ற சிக்னல்ஸில் வந்து அது வந்து முற்றிலுமாக தான் அவாய்ட் பண்ணிடும். உலகில் நாள்தோறும் எத்தனையோ புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்தாலும் அதையும் தாண்டி இன்றைக்கும் வானொலியை ரசித்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு தான் இந்த வீடியோ. அதோட டிஜிட்டலில் வந்து நல்லா தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக கேட்குன்னு நினச்சி தான் வந்து நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் ஒரு எஃப்எம் கொண்டு வந்தது ஒரு நல்ல கண்டுபிடிப்பு தான். ஆனால் வந்து குவாலிட்டி சிக்னலில் வந்து அதை எப்படி ரிசீவ் பண்ணுறது, இந்த இடத்துல தான் ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. டிஜிட்டலாக வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல வந்து கரெக்டாக நம்ம வந்து எடுத்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து அது கிறிஸ்டல் அண்டு கிளியராக வந்து கேட்கும். அந்த வேலையை தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
முதல்ல வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எஃப்எம்மோட வந்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கேன் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸ்கேனிங் ஆகிறதுக்கு சில வினாடிகள் ஆகும். நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனீங்கனாலும் அந்த இடத்துலையும் வந்து ஸ்கேனிங் கொடுத்தா தான் அந்த இடத்துல என்ன சேனல்ஸ் வந்து ரிசீவ் ஆகுதோ அது உங்களுக்கு வந்து கேட்கும். இப்போ வந்து ஒரு சேனல் கூட வந்து ரிசீவ் ஆகலை. நீங்களே இந்த வீடியோவில் வந்து அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சார்ஜ் போடுற வந்து வயரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் டேட்டா கேபிளை வந்து அதில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்சர்ட் பண்ணுற கேபிள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரிஜினல் கேபிளாக இருக்கும். டூப்ளிகேட் போ போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சேனல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். நான் இப்போ வந்து ஸ்கேன் கொடுக்குறேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணலாம்.
எல்லா ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து ஆண்டனா வந்து இன்பில்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து கரெக்டாக அந்த சிக்னல் வந்து ரிசீவ் பண்ணாத நம்ம வந்து அடிஷ்னலாக ஒரு கேபிளாக வந்து அவுட்புட்டாக கொடுத்தா மட்டும்தான் வந்து அதை வந்து சிக்னல்ஸை வந்து ரிசீவ் பண்ணும்.
என்னோடய கணக்குப்படி இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஒரே ஒரு சேனல் தான் இருக்குது. அந்த சேனல் வந்து ரிசீவ் ஆகணும். பக்கத்தில் வந்து செல்ஃபோனோட டவர் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து சிக்னல் வந்து கொஞ்சம் வீக்காக தான் கிடைக்கும் எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான கேபிள் போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சேனல் வந்து நல்லா வந்து ரிசீவ் ஆகும்.
பிளாஸ்டிக் பொருட்கள், பரிசு பொருட்கள், அலங்கார பொருட்கள் தனியா பெரிய செக்ஷன்.
ஸோ இப்போ வந்து ஸ்கேனிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் ரிசீவ் ஆகிருக்கு. அதை நீங்களே வந்து கேட்கலாம்.
மளிகை பொருட்களுக்கான.
ஸோ இதே எஃப்எம் வந்து நம்ம வந்து அவுட்டோரில் வந்து செக் பண்ணலாம்.
இது எல்லாமே இப்போ ரிசீவ் ஆகிற எல்லா சேனலுமே வந்து ஹண்ட்ரட் அண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்க தான். ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து பக்கமாக இருக்கும். நீங்களே அதை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சில தமிழ் சேனலும் சில கன்னட சேனலும் வந்து எடுக்கும்.
இந்த வீடியோவில் காமிச்ச மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து ஒரு எட்டு சேனலோ நாலு சேனலோ இருந்தால் அந்த நாலு சேனலுமே வந்து உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக எடுக்கும்.
Adding on to the, to the
கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது சேனலுக்கு மேலே வந்து எடுத்திருக்கோம். அதில் ஒரு சேனல் மட்டும் நல்லா தெளிவாக இருந்திருக்கும். அது ஏன்னா டிரான்ஸ்மிஷன் ஸ்டேஷன்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருக்கிறதுனால.
பாலிடெக்னிக் கல்லூரி டிப்ளமா பாடப்பிரிவுகளுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைவான கட்டணம், நிறைவான படிப்பு, தேர்ச்சியும்.
நீங்கள் அதிகமான சேனலை வந்து ரிசீவ் பண்ணணுன்னா அவுட்டோரில் வந்து ஒரு ஆண்டனா ஒயரை வந்து இன்டோரில் வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிகமான சேனலை ரிசீவ் பண்ணலாம்.
Benefit like loan against policy.
அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எஃப்எம் ரேடியோ பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.